ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் பாத்திரத்தில் என்ன இருக்கிறது? இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? பாத்திரமா? இயேசுவுக்கு கூட ஒரு பாத்திரம் இருக்கா அப்படின்னு கூட நீங்க கேள்வி கேட்கலாம். சரி, வேதாகமத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை வாசிக்க உங்க பைபிளை தயவு செய்து நீங்க திருப்பிக் கொள்ளும்படியா நான் அன்பா கேட்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து கவனிங்க. அப்பொழுது செபெதேயுவின் குமாரருடைய தாய் தான் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பரிசத்திலும் ஒருவன் உமது இடது பரிசத்திலும் உட்காரும்படி அருள வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது என்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்ற ஒருவருக்கும் அதை அருளுவது என் காரியமல்ல என்றார். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வாக்கியங்களை நாம் பார்க்கிறோம். என் பாத்திரத்துல என்று அவரே இயேசுவே சொல்லி இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? அவர் சொல்றாரு, என் பாத்திரத்துல நீங்கள் குடிக்க முடியாதுன்னு சொன்னா, இல்ல உங்க பாத்திரத்துல நான் குடிக்க முடியும், நீங்கள் பெறுகிற ஸ்தானத்தை கூட நாங்கள் பெற முடியும் என்று பக்தி வைராகியமாக தாயோடு கூட அவர்களும் பேசுகிறார்கள், தாயும் பேசுகிறத பார்க்கிறோம். நல்ல ஒரு தாய், தாய் தான் பிள்ளைகளுக்காக ஆண்டவராண்டே பகிர்ந்து பேசுகிற ஒரு விண்ணப்பமாக, வேண்டுதல், வேண்டுதல், ஒரு விண்ணப்பம், அற்புதமாக ஒரு வேண்டுதலை அந்த தாய் வைக்கிறத பாருங்க. நம்மெல்லாம் வேண்டுதல் வித்தியாசமா இருக்கும். காரு தாங்க, பங்களா தாங்க, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைங்களை படிப்பு ஆசீர்வதிங்க, பிள்ளைங்களை சுகத்தை ஆசீர்வதிங்க, நிலத்தை தாங்க, வாங்க, அப்படியெல்லாம் பலதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில ஒண்ணுமில்லாம போயிடும் பாருங்க. ஆனா அந்த தாய், செபெதேவின் தாய், செபெதேவருடைய குமாரருடைய தாய், அற்புதமான ஒரு தாய். ஆண்டவரே, உங்க வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் பரலோகத்தில என் பிள்ளைங்க உட்காரணும், உங்க மடியில உட்காரணும், உங்க கூட இருக்கணும். பரலோகத்துல என் பிள்ளைங்க, பரலோகத்துல என் பிள்ளைங்க இருக்கணும். பரலோகத்துல நான் பார்க்கணும் என் பிள்ளைங்களை உங்களோடு கூட இருக்கு. இங்க மட்டுமல்லாமல் அங்கேயும் பார்க்கணும். எவ்வளவு ஒரு தாயை பரலோகத்துல பார்க்கணும் என்றதான ஒரு ஆசை இந்த தாய்க்கு இருக்கிறது பாருங்க. எனக்கு அருமையானவில்லை, இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் பெரியவர்களும் சிறியவர்களும் விதவிதமாக மனிதர்களாக விதவிதமாக வித்தியாசமாக வாழ்கிற மனிதர்களை பார்க்கிறோம். ஏழை, பணக்காரன். ஏழை வீட்டுல பலவிதமான பாத்திரங்கள் இருக்கும், பணக்காரன் வீட்டுல பலவிதமான பாத்திரங்கள் இருக்கும். வெள்ளி பாத்திரம், நான் கோல்டு தங்க பாத்திரம், தங்க கிளாஸு, வெள்ளி கிளாஸு, இப்படி வெள்ளி தட்டு. பிள்ளைகளுக்கு பேர்கள், அந்த பேர் வைக்கும் விழா நாட்கள்ல கூட அந்த வெள்ளி கிளாஸ்ல பால் கொடுக்கணும், வெள்ளி டம்ளர்ல, வெள்ளி பாலார்ல பால் கொடுக்கணும், வெள்ளி தட்டுல என் குழந்தைக்கு சோறு ஊட்டணும், தங்கத்தட்டுல சோறு ஊட்டணும். இப்படியெல்லாம் கனவு கண்டு செய்கிற பர்த்டே நாம் பார்க்கிறோம் உலகத்தில், இல்லாம இல்லை, இல்லைங்களா? ஆகவே விதவிதமாக வித்தியாசமாக சொல்லுவாங்க, பாத்திரத்தை அறிந்து பிச்சை போடுறான்னுவாங்க. பாத்திரத்தை அறிந்து பிச்சை போடணுமா? சில பேர் தங்கத்தட்டை வச்சு கிறக்கிறான். தங்கத்தட்டுல எப்படி பிச்சை போட முடியும்? வெள்ளித்தட்டுல எப்படி பிச்சை போட முடியும்? இல்லையா? விதவிதமாக ஒரு கண்ணு தெரியாத ஒரு குருடன் கடவுளாண்ட போய் வேண்டிக்கிட்டான். என்ன வேண்டிக்கிட்டான்னா, கடவுளாண்ட வேண்டிக்கும் போது இந்த ஜெபிதேவனுடைய குமாரனுடைய தாய் வேண்டிக்கின மாதிரி கடவுளாண்ட வேண்டிக்கிட்டான். கண்ணு தெரியாத ஒரு குருடன் கேட்கிறான், நீங்க ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும். அந்த கடவுள் ஒரே ஒரு வரம் கேட்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப நேரம் யோசித்தான். கண்ணு தெரியாத ஒரு பிளைண்ட் மேன். அப்போ யோசித்து ஒரே ஒரு வார்த்தை கண்ணை மூடிக்கிட்டு யோசித்து கேட்டான், கடவுளே, என்னுடைய பேர பிள்ளைங்க தங்கத்தட்டுல சாப்பிட்றத நான் கண்ணார பார்க்கணும் அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்க. கடவுளுக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ஒரு வாரம் கேட்க சொன்னா ஒரு வரத்துல 100 வரத்தை கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தங்கத்தட்டு என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க தங்கத்தட்டுல சாப்பிட்றத என் கண்ணார பார்க்கணும். தங்கத்தட்டு யார் வீட்டுல கிடக்கும்? பணக்கார வீட்டுல இருக்கும். பணக்கார வீடு எப்படி இருக்கும்? மாளிகை மாரி இருக்கும்.
அந்த மாளிகையில் எப்படி இருப்பாங்க? வேலைக்காரர்கள் இருப்பாங்க, எஜமாட்டி இருப்பாங்க, எஜமான் இருப்பாங்க. அவர் கல்யாணம் ஆயிருக்கணும், பிள்ளைங்க பிறந்திருக்கணும், பேர பிள்ளைங்க பிறந்திருக்கணும், பணக்கார வீட்டு இருக்கணும், நல்ல தங்கத்தட்டுல பேர பிள்ளைங்க சாப்பிட்றது இவனுக்கு பார்வையும் வரணும். ஒரே கல்லுல 2 மாங்கான்னு சொல்றாங்க பாத்தியா, இவன் 100 மாங்காய் அடிச்சிருக்கான். இந்த மாதிரிதான் ஜனங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கான். அப்போ அந்த குருடனுடைய ஆசை கடவுளான்னு கேட்கிற, என் பேர பிள்ளைங்க தங்கத்தட்டுல சாப்பிட்றத நான் பார்க்கணும். இந்த உலகத்துல விதவிதமாக மனிதர்கள் வாழ்கிறத நான் பார்க்கணும். ஆனா இத செபெதேயுவின் குமாரருடைய தாயினுடைய அங்கலாய்ப்பை பாருங்களேன், வேண்டுதலை பாருங்களேன், நோக்கத்தை பாருங்களேன், ஆலோசனை பாருங்களேன், சிந்திக்கிறத பாருங்களேன், வேண்டுதலை பாருங்களேன். பரலோகத்துல என் பிள்ளைங்க உங்க கூட இருக்கணும், வலது பக்கத்துல இடது பக்கத்துலயும். வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வாசிக்கிறேன் இல்லையா, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ, நான் ஜெயங்கொண்டு பிதாவினுடைய வலது பரிசத்தில் வீற்றிருக்கிற வண்ணமாக ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய வலது பரிசத்துல வீற்றிருப்பான் என்று அற்புதமாக வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல சொன்னார் இல்லையா? என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். It's wonderful. இந்த வார்த்தையை அந்த அம்மா தாய் படிச்சாங்களோ கேட்டாங்களோ விளங்கிடுச்சு அந்த அம்மாவுக்கு, ஆண்டவருடைய ராஜ்யத்துல என் பிள்ளைங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அருமையானவர்களே, பாத்திரம் உங்களுக்கு நல்லா தெரியும். பாத்திரம் அப்படின்னா வியாபாரத்தை குறிக்கும். அதே பாத்திரம் அப்படின்னு சொன்னா ஒரு வாழ்க்கை குறிக்கும். அதே பாத்திரங்கள் பலவிதமான வேதனைகள், பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்களை கூட குறிக்கும். அந்த பாத்திரம் என்பது சில நேரங்களில் வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வளமாக்கும் செழிப்பு பாத்திரம். இப்படி பலவிதமான விளக்கங்கள் உங்களுக்கு தெரியாததில்லை, உங்களுக்கு அறியாததும் புதிதானவைகள் அல்ல. ஆகவே பாத்திரம் ஒரு வாழ்க்கை குறிக்கிறது, செழிப்பை குறிக்கிறது, பாடுகளை குறிக்கிறது, ஒரு பெரிய உபத்திரங்களை உத்தியோகத்தை கூட குறிக்கிறது. என் பங்கு, என் பாத்திரம். சங்கீதங்கள் புஸ்தகம் உங்களுக்கு நன்றா தெரியும். 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்துல, என் சத்துருவுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஓவர்ஃப்ளோ.
நிரம்பி வழிகிற பாத்திரம், நிரம்பி வழிகிற பாத்திரம். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என்ன அருமையான ஒரு வார்த்தை. ஆகவே இந்த செபெதேயுடைய குமாரர் யாக்கோபும் யோவானும் அவங்களுடைய தாயை வேண்டுதல் செஞ்சாங்க. அவ்வண்ணமாகவே அவர்கள் அந்த பாத்திரம் என்ன, அந்த பாத்திரத்துல, இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய வேதனைகள், அவருடைய வாழ்க்கையில சுமக்க போகிற அந்த சிலுவின் பாடுகளை குறித்து தான் இருக்கு. அதுதான் சொன்னார், என்னுடைய பாத்திரத்துல நீங்கள் பானம் பண்ண கூடுமா? நான் பெறுகிற ஸ்தானத்தை நீங்க பெற முடியுமா? ரத்த வெள்ளத்துல ஞானஸ்தானம் மாதிரி வேதனை. அதை வேண்டுன்னு வேண்டிக் கொண்டாங்க. சொல்றாங்க, நாங்க பெற முடியும், நாங்க உங்க பாத்திரத்துல நாங்க குடிக்க முடியும் என்று சொல்லி 23ஆம் வசனத்துல அவர்கள் பதில் சொல்லுகிறாங்க. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு நடந்த சம்பவம் பாருங்களேன், அது வேதனை. அப்போ அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் என்றால், யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினால கொலை செய்தான் ஏரோது ராஜா. வேணும்னு கேட்டாங்க, நடந்தது. ஊழியத்துல ஆண்டவருக்காக ஜீவனை கொடுத்த முதல் ஊழியக்காரர் சீஷன் யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு ஏரோது தலையை வெட்டிட்டான். அந்த பாத்திரத்துல என்ன இருக்கு? மரணம். நாங்க பெற முடியும்னு சொன்னாங்க, பெற்றுட்டாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த யோவானை குறித்ததான ஒரு பெரிய ஒரு சரித்திரமே இருக்கு இல்லையா? உங்களுக்கு நன்றா தெரியும். யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் வசனம் 9ஆம் வசனம், உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரங்களுக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமா இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தம் இயேசு கிறிஸ்துவ பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்ம என்னும் தீவில இருந்தேன். நாடு கடத்தி பத்ம தீவில கொண்டு போட்டாங்க அவரு. அங்கிருந்துதான் பரலோகத்தின் தரிசனங்களை பார்த்து எழுதுறாரு வெளிப்படுத்தின விசேஷம். பாடுகள், வேதனைகள், மரணங்கள், நாங்க பெறுவோம் அந்த ஸ்தானத்தை, நாங்கள் குடிப்போம் அந்த பாத்திரத்துல. என்ன இருக்கு இயேசுவின் பாத்திரத்துல என்றால் பாடுகள். இயேசுவின் பாத்திரத்துல மரணம். ஆகையினாலதான் ஆண்டவர் அற்புதமாக ரொம்ப வார்த்தை சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்களேன். யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் வசனம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை கவனிங்க.
அப்பொழுது சீமோன் பேதுரு தன்னிடத்தில் இருந்து பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதார வெட்டினான். அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பேர். அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உரையில போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்துல நான் பானம் பண்ணாது இருப்பேனோ என்றார். என்ன சொல்றாரு? கெத்செமனே தோட்டத்துல வந்து பிடித்து கொண்டார்கள் வேத பாரகரும் பரிசேயர்கள் அதிகாரிகள். அந்த இடத்துல ஆத்திரம் வந்து பேதுரு ஒரு வேலைக்காரனுடைய காதை வெட்டிட்டான். அவன் பேர் மல்குஸ். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் பிதா எனக்கு கொடுத்திருக்கிற பாத்திரம், அந்த பாடு மரணம், அந்த பாத்திரத்துல நான் பானம் பண்ணாது இருப்பேனோ? மரணம் என்ன இருக்கென்றால் மரணம், என்ன இருக்கு என்றால் பாடு, என்ன இருக்கு என்றால் சாவுன்னு தான் சொல்லணும். அவ்வளவுதான் சொல்லணும். மரணத்தை எதிர்கொண்ட நம்முடைய ஆண்டவர். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் பாத்திரத்துல நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். பெற்றுட்டாங்க பாருங்க, இல்லையா? அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல யோவானும் யாக்கோபும் அந்த மரணத்தை, அந்த பாடுகளை, அந்த உபத்திரத்துங்களை கண்டறிந்ததை பார்க்கிறோம். லூக்கா 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் கூட பாருங்க. லூக்கா 12ஆம் அதிகாரம் 50வது வசனம். 12ஆம் அதிகாரம் 50வது வசனம். ஆகிலும் நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்தானம் உண்டு, அது முடியும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன். ஆண்டவர் அந்த அளவுல நெருக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியும், லூக்காவுல நாம் வாசிக்கும் பொழுது கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கிற ஜெபம் வேர்வை ரத்தமா மாறி தரையில விழுந்தது. எந்த அளவுல வேதனை, வேகலம், வேகலத்தோடும் வேர்வை சிந்தத்தக்கதாக பாடுகள், மரணம், துக்கம், அது நமக்காக, நம்முடைய பாவங்களை போக்க, நம்முடைய அக்கிரமங்களை போக்க, நம்முடைய ஜீவனை காப்பதற்காக ரத்தத்தை, தன்னுடைய உயிரை சிலுவையில ஒப்பு கொடுத்த ஆண்டவர். நம்ம வாழ பிறந்தவர்கள், அவர் மரிக்க பிறந்தார். ஆகவே அவருடைய மரணம், அந்த பாத்திரத்துல என்ன இருக்குன்னா மரணம் இருக்கு. மார்க்கு 10ஆம் அதிகாரம் 35 முதல் 39 வசனங்களை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அவர் ஒவ்வொரு வார்த்தையா ஜெபிக்கும் பொழுது சொல்ற ஒரு வார்த்தை ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. நீங்கள் பெற முடியும், கூடுமா உங்களால? கூடுன்னு சொன்னாங்க.
பெற்றுக்கொண்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த பாத்திரத்துல என்ன இருக்கு? லூக்கா 24ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை கவனித்து பாருங்க. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கிறார் இல்லையா? வழக்கம் போல ஜெபிக்கிற ஒரு ஜெபம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 39 முதல் 47 வசனங்களில அவருடைய வேர்வை இரத்த துளிகளாக அந்த கெத்செமனே தோட்டத்துல சிந்தினதை பார்க்கிறோம். எனவே பாடுகள் அந்த பாத்திரத்துல இருக்கு, மரணம் அந்த பாத்திரத்துல இருக்கு. கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? மரணம். இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? பாடுகள். அந்த பாத்திரத்தை நம்ம கையிலும் கொடுத்து இருக்கிறார். கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக மாதிரியை காண்பித்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பந்தியை கூட பற்றி நாம் பார்க்கிறோம் இல்லையா? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்களை பாருங்க. நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய ரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் பிக்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமா இருக்கும், ஒரே குடும்பம், ஒரே சரீரம். அதே 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் கடைசி வரை நாம் வாசிக்கிறோம் இல்லையா? 23 முதல் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் 31 வசனங்களை நாம் பார்க்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை. நான் உங்களுக்கு ஒப்பித்ததை கர்த்தரிடத்துல பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினால் ஆகிய புது உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இது பானம் பண்ணும்போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்துல பானம் பண்ணும்போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமா கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்துல பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்து ரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனா இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தான் சோதித்திருந்தது பாத்திரத்துல புசித்து இந்த பாத்திரத்துல பானம் பண்ண கடவான். அற்புதமான ஒரு வார்த்தை. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? மரணம். இயேசுவின் பாத்திரத்துல பாடுகள். இயேசுவின் பாத்திரம் அவருடைய ரத்தம், அவருடைய சரீரம். வாரந்தோறும் புசிக்கிறோம். கர்த்தர் வருமளவும் அதை செய்யும்படி அவரோட மரணத்தை தெரிவிக்கிறீர்கள், அவரோட மரணத்தை நினைவு கூறுகிறீர்கள், அவர் மரணத்துல பங்கு பெறுகிறீர்கள், அவர் மரணத்தை அநேகருக்கு சொல்றீங்க, நினைவு கூறுறீங்க, ஐக்கியமா இருக்கிறீங்க. ஒரே குடும்பம், ஒரே சபை, ஒரே தகப்பன், ஒரே தகப்பன் பிள்ளைங்க. அந்த பங்குல நாம் பங்கு பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்லி வேதம் சொல்லும். இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு? மரணம். இயேசுவின் பாத்திரத்துல பாடுகள். இயேசுவின் பாத்திரத்துல ஐக்கியம். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் பாத்திரத்துல என்ன இருக்கு என்பதை குறித்து அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.